Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இட்லி கறி குழம்பு காலையில் நம்ம செய்கிறது. இதுக்கு மட்டன் வந்து நான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங் தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு மூணு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு நான் வந்து சோம்பு பட்டை லவங்கெல்லாம் போட்டு தாளிக்க மாட்டோம். அதனால் நான் வந்து வெறும் சோம்பும் கருவேப்பிலையும் மட்டும் சேர்த்து தாளிக்க போகிறேன். ஒரு சின்ன குக்கரில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பும் கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேசாக பொரிஞ்சு வந்ததும் நம்ம பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டே இருக்க நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இப்போ இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டோம். இப்போ வந்து தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த மட்டனையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி. நம்ம நார்மல் குழம்பு மிளகா பொடி தான் சேர்க்குறோம். ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாவும் நிறைய சேர்த்துருக்கோம், மிளகு தூளும் சேர்க்க போகிறோம். இது கரம் மசாலா, நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும். மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு எப்போவுமே மிளகுத்தூள் தான் நல்லா ஹைலைட்டாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டு இதில் கொஞ்சமாக ஒரு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு விசிலை மூடிட்டு நல்லா ஒரு நாலஞ்சு விசில் எடுத்து வச்சு இறக்குனிங்கன்னா நம்மளோட சூப்பரான கறி குழம்பு ரெடி ஆகிடும். இட்லி கறி குழம்பு ரொம்ப டேஸ்டியாக செமையாக இருக்கும். சீக்கிரம் செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. இப்போ இதில் நம்ம தண்ணி நல்லா சேர்த்தாச்சு. கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ விசிலை வந்து வச்சிடலாம்.
இப்போ விசில் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளோட சூப்பரான இட்லிக்கேற்ற குழம்பு சாதம், இட்லி, அப்புறம் கீ ரைஸு, ஜீரா ரைஸு எல்லாத்துக்குமே இது வந்து தேங்காய் சாதம், பால் தேங்காய் பால் சாதம், அந்த மாதிரி வெரைட்டி ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது விசில் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி கறி குழம்பு இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி காலையில் டிஃபன் ஐட்டம் முடிஞ்சிச்சு. மதியானம் லஞ்சுக்கு என்ன செய்யலான்றதை நம்ம இதோடைய கண்டினியூஸில் பார்க்கலாம். இப்போ லஞ்சு வந்து என்ன, இன்றைக்கி மாட்டுப்பொங்கலுக்கு லஞ்சு என்னென்ன செய்கிறோன்றதை பார்த்துடலாம். அதுக்கு நான் ஈரல் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து மட்டன் கறி வந்து எடுத்து கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். வெறும் ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வேக வச்ச தண்ணியை ஒட்டா இருத்துட்டேன். இருத்துட்டு நான் வந்து காலையில் கறி குழம்பு வைக்கும் போதே அதில் ஊற்றியாச்சு. இது வந்து வேக வச்ச வெறும் கறி பீஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் பிரியாணி செய்ய போகிறேன். இது வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு நல்லா ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு மூணு தக்காளி, இதையெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஈரல் ஃப்ரைக்கு வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கப் ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையானது. புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எப்படி இது வந்து ரெடி பண்ணி செஞ்சிடறோன்றதை பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் தேவையான அளவு, பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு சின்ன கடாயை அடுப்பில் வச்சு இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயமும் நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதங்கி வந்ததும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சு இதை நல்லா வந்து வ வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஈரல் பொரியலுக்கு எண்ணெய் வந்து காஞ்சிருக்கு. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது உளுத்தம்பருப்பு வந்து கடிப்படும் போது இந்த ஈரல் பொரியல் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அதுக்காக உளுத்தம்பருப்பு, ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் பொன் வறுவலாக பொரிஞ்சு வந்ததும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட் கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம்.
இப்போ பிரியாணிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ தக்காளி, புதினா இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு இப்போ இதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ இதுக்கு தேவையான அளவு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மூணு தக்காளி வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கும் வந்து மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மட்டன் வந்து சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வந்திருக்கிற சமயத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இந்த ஈரல் இதையும் வந்து சேர்த்து நல்லா வ வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்தோடனே மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ மசாலா ஐட்டம்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஒன்னே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம் நம்ம. ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வேறு எந்த ஸ்பைசஸும் சேர்க்கல, வெறும் கரம் மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா இது. இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் எண்ணெயில் லேசாக அந்த பச்சை வாசனை போக வதக்கிட்டு நம்ம தண்ணி அளந்து சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கிறதுனால ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகா பொடி, இதுக்கு மிளகு பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு மிளகு பொடி வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா. இது கூட சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் கல் உப்பு போட்டிங்கன்னா கரைஞ்சி வராது, அதனால சால்ட் உப்பு நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கிட்டு கலந்துட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் வெந்து வர்றதுக்காக ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தெளித்து விடுவோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு இது லைட்டாக வதக்கி கொடுத்துக்கலாம். இது தட்டு போட்டு மூடி அப்படியே வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான ஈரல் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவு ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ தண்ணியை வந்து இது வந்து ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு கொதிச்சு வரும் பாருங்கள். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம அரிசி வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த அளவு நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நான் இப்போ வந்து லெமன் ஒரு லெமன் ஊற்றிருந்தேன். அதை உங்ககிட்ட வந்து காட்ட மறந்துட்டேன். ஒரே ஒரு குட்டி லெமனாக இருந்தால் அரை லெமன் இருந்தால் போதும். பெரிய லெமனாக இருந்தால் சும்மா ஒரு இப்படி லைட்டாக பிழிஞ்சால் போதும். ரொம்ப அந்த அரை லெமனை ஃபுல்லாக பிழிய வேண்டாம், லைட்டாக பிழிஞ்சிங்கன்னா போதும். ஏன்னா நான் ஒரு கப் ரைஸாக எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதனால். இப்போ வந்து இதில் வந்து நான் தண்ணி இருத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து நம்ம சேர்த்து போகிறோம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான பிரியாணி ரெடி, மட்டன் பிரியாணி. இப்போ இந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வற்றின பிறகு நம்ம டம் ப்ராசஸ் மாதிரி செஞ்சு ஸ்லோவில் வச்சு நம்ம எப்படி வேகுதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இதுவும் பாருங்கள் நல்லா வந்து சுருண்டு வெந்து வந்திருக்கு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், உங்களுக்கு அல்வா மாதிரி ஒட்டாமல் சூப்பராக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த ஈரல் பொரியலும் நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்கள். இது மேலே லைட்டாக கொத்தமல்லி தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் லைட்டாக நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிட்டு ஓப்பன் பண்ணி தட்டில் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக நமக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இதில் ஈரல்லையும் லைட்டாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் சேர்த்துட்டு கலந்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டுத்தையுமே ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான நம்மளோட பிரியாணியும் ஈரல் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் முட்டையும் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை உரித்து இதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து தயிர் பச்சடி நாங்கள் செய்யலை. ஏன்னா இப்போ வந்து கோல்டு சமயம். மா இப்போ வந்து நம்ம மாட்டு பொங்கலுக்கு இப்போ வந்து நல்லா நம்ம குளிர், கோல்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து இதில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து தயிர் பச்சடியும் வந்து நான் செய்யாமல் தான் அதுக்கு பதில் இந்த கிரேவி வச்சு முட்டை வச்சு சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் மாட்டு பொங்கலுக்கு என்னென்ன ஸ்பெஷல் செய்வீங்கன்றதையும் எனக்கு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் நானும் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் செய்கிற மாதிரி நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.